இப்ப அடுத்த வார்த்தை வருது. இங்க பாரு, பஞ்சகாலம் முழுவதும் கர்த்தர் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப நம்ம என்ன பண்றாங்க தெரியுமா? அதை அப்படியே செய்ய போறாங்க. ஆமென். இந்த கீழ்ப்படிதல் இருக்குல்ல, இந்த நம்பிக்கையின் ஊற்றை திரும்ப ஓபன் பண்ணி விட்டுறோம். கீழ்ப்படிதல் இருந்து தண்ணீரை மொண்டு கொள்ளுங்க கொடுங்கள் அப்படின்னு தான் ஆண்டவர் சொன்னார். வேலைக்காரங்கள்ட்ட வேற எதுவுமே சொல்ல, நீ இதை எடுக்கும் போது இது ரசமா மாறும், ஒண்ணுமே சொல்ல, நீ இதை எடுத்து கொண்டு கொடு. அவங்க அப்படியே செஞ்சாங்க பாருங்க. எப்போ அது ரசமா மாறுச்சுன்னு தெரியல. ஆனா அது இன்னொரு கைக்கு போகும்போது அது ரசமாயிட்டு. கோலை நீட்டுங்கிறார், சமுத்திரத்தை பிளந்து விடு. கோலை நீட்டான், பிளக்க முடியுமா அதெல்லாம் தெரியாது. கோலை நீட்டான். கீழ்ப்படிதல் வந்து நம்மை நம் நமக்குள்ளே அடைப்பட்டிருக்கிற அந்த நம்பிக்கையின் ஊற்று இருக்குல்ல, அந்த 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 அடைப்பை வந்து கீழ்ப்படிதல் வந்து உடைச்சிரும். அதை உடைச்சிட்டுனா நம்ம என்னதான் வெளிப்படும் தெரியுமா? நம்பிக்கை வெளிப்படும். மார்த்தாள் மரியாள் அந்த ஆண்டவரே ஆண்டவரே இங்க நீங்க இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? இப்ப அந்த கல்லை புரட்டுங்கள்னார். ஒருத்தர் கூட நம்பிக்கை கிடையாது. ஏன்? இயேசுவோடு வந்த சீஷர்கள் கூட. ஆனா அவங்க அதை செஞ்சாங்க. ஆமென். அந்த கல்லை இவங்க புரட்டுறாங்க. அந்த நம்பிக்கையின் ஊற்று, அந்த நிறைய இந்த நிறைய ஊற்றுகளை வந்து நிறைய அந்த கீழ்ப்படியாமை, அந்த அவிசுவாசம் என்கிற அழுக்குகள் வந்து அடைச்சிருக்கு. நீ அதை எடுத்து கொண்டு வாமா, நீ அதை கொண்டு வா. இந்த அம்மா சரின்னு போறாங்க. உண்மையில இந்த கொஞ்சம் கொஞ்சம் மாவுல ஒரு ஒரு நாலு அப்பம் சுடுறாங்கன்னு வைங்களேன். நாலு அப்பம் சுடுறாங்க. நாலு அப்பம் சுடுறாங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. இப்ப மூணாவது ஒரு ஆள் வந்துட்டாங்க. பொதுவா பாருங்க, ரெண்டு பேருக்கு தான் டீ போடுறதுக்கு பால் இருக்கு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. டீ போட்டு குடிக்கலான் இருக்கும்போது மூணாவது ஒரு ஆள் வந்துட்டாங்கன்னு வைங்களேன். ஆமே, மேக்சிமம் அன்னைக்கு டீ இருக்காது. ஹல்லேலூயா. புருஷன் அப்படி பார்த்துட்டே இருப்பார். அவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அது பாஸ்டரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டாரு. ஆமென். அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. வார்த்தை வந்து பாரம் கிடையாது. ஆமென். நீ எனக்கு கொண்டு. அப்ப ரெண்டுல நாலு அப்பம் சொல்றாங்க. ஒரு அப்பம் கொடுக்கணும். இந்த அம்மா என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமா? தனக்கு சொல்றத கொடுக்கலாம். ஆமென். ஹல்லேலூயா. உங்ககிட்ட என்ன இருக்கு? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் கொடு அப்படின்னாரு. ஆமென். பேதுரு கொடுக்கும்போது, ஆண்டவரே ஒரு அப்பம் நான் எடுத்துக்கிட்டேன். நான் மூணு நாளா அந்த பையனை சாப்பிட விடாம, அவன் சாப்பிட எடுக்கும்போது தான்.